ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். புவி புவி, என்னடா செய்கிற? இங்கே வா, உன் ஃப்ரெண்ட் ரவி வந்திருக்கான் பார் என்று கூப்பிட்டாள் புவியின் அம்மா புவனா. இதோ வந்துட்டேம்மா. நான் இன்று என்ன ஸ்பெஷல் டே என்று பார்த்து கொண்டு இருந்தேன்மா என்று வந்தான் புவி. வாடா ரவி, வா வா, நானே உன்னை கூப்பிடணும் என்று நினைச்சேன்டா, அதற்குள் நீயே வந்துட்டே. வெரி குட் ரவி என்றான் புவி. ஏண்டா புவி, என்ன விஷயம் என்று கேட்டான் ரவி. ஓ, அதுவா ரவின்னா, எங்க அப்பா பரமு இருக்கார்ல, அவர் இன்று என்ன ஸ்பெஷல் டே என்று பார்த்து அதை பற்றி பத்து வரிகள் சொல்லணும் என்று சொல்லியிருக்காங்க, அதான் என்றாள் பவி. நான் இன்றைய ஸ்பெஷல் டே என்னவென்று கண்டுபிடிச்சேனே என்றாள் பவி. ஆமா, பெரிய உலக மகா அதிசயம் கண்டுபிடிச்சிட்டா இவ. ஷேர்சாட்லே பார்த்தா தெரிஞ்சு போகுது, இதை பெருசா சொல்லிட்டு இருக்க. ஏய் விடுடா புவி, சின்ன பெண் பவி, அவ வயசுக்கு அவ அதை கண்டுபிடிக்கிறது பெருசு தானேடா புவி என்று அவனை அதட்டினார் அப்பா பரமோ. ஆமாப்பா, உங்களுக்கு அவ எது செய்தாலும் சொன்னாலும் பெருசா தான்ப்பா இருக்கும். அவளை தா தாங்கு தாங்குன்னு தாங்குவீங்க, எனக்கு தெரியாதா என்ன என்று கோவப்பட்டான் புவி. டேய் புவி விடுடா, ஏண்டா இப்போ வம்பு பண்ணுற நீ? ஃபர்ஸ்ட் நாம என்ன ஸ்பெஷல் டே என்று பார்ப்போம் டா புவி என்றான் ரவி. நான் சொல்றேன் ரவின்னா என்றாள் பவி. சரி சொல்லுமா என்றான் ரவி. இன்று உலக காடுகள் தினம், அடுத்து உலக பொம்மலாட்ட தினம், பிறகு உலக கவிதைகள் தினம் என்றாள் பவி. வெரி குட் பவி என்றார் பரமு. பா, நான் பொம்மலாட்டம் பற்றி தகவல் சேகரித்து சொல்லேன்பா என்றாள் பவி. சரிம்மா செல்லம் பவி, நீ அப்படியே செய்யுமா என்றார் பரமு, அப்பா பரமு. புவி, நீ எதை பற்றி சொல்ல போறேப்பா கேட்டார் பரமு. பா, நான் காடுகள் பற்றி தகவல் சேகரித்து சொல்றேன்பா என்றான் புவி. அப்போ மீதி இருப்பது கவிதைகள் தான். நான் அதை பற்றி தகவல் சேகரித்து சொல்கிறேன் அங்கிள் என்றான் ரவி. ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்து டிஃபன் சாப்பிடுங்க, பிறகு மற்றதையெல்லாம் செய்யலாம் என்றாள் புவியின் அம்மா புவனா. ஆமாம்மா, நானே கேட்கணும் என்று நினைச்சேன்மா. எங்களுக்கு இன்றிலிருந்து ஹாலிடே ஸ்டார்ட் ஆகிவிட்டது. ஹாலிடே ஸ்பெஷலாக என்ன டிஃபன் செய்தீங்கம்மா நீங்க கேட்டான் புவி. இன்று அடை தோசை செய்திருக்கேன்பா புவி, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே என்று தான் பா செய்து நிறைய சின்ன வெங்காயம் போட்டு அடை தோசையும் தேங்காய் சட்னியும் செய்திருக்கேன்பா புவி என்றாள் புவனா. சூப்பர்மா, அடை தோசை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகிவிட்டது என்றான் புவி. ஆமாம் புவி, எங்க அம்மாவும் காலை நேர அவசரத்தில் இட்லி தோசை தான் செய்கிறாங்க, அடை தோசை செய்யறதே இல்லை. ஆண்டி, அடை தோசை அட்டகாசமான டேஸ்டே இருக்குங்க ஆண்டி என்றான் ரவி. சரி சரி, எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டாச்சா? சரி, இப்போ புவி, ரவி, பவி நீங்க உங்க வேலையை தொடங்கலாம். உங்களுக்கு ஹாஃப் அன் அவர் டைம் என்றார் பரமு. ஓகே அங்கிள், ஓகேப்பா என்றனர் மூவரும். டைம் முடிந்து விட்டது, எல்லாரும் செல் புக்ஸ் எல்லாம் மூடி வைங்க என்றார் பரமு. முதல்ல புவி சொல்லுப்பா என்றார் பரமு. மரங்கள் மற்றும் பிற தாவரங்கள் இயற்கையாக வளரும் ஒரு பெரிய நிலப்பரப்பு காடு என்று அழைக்கப்படுகின்றது. காடுகள் காற்றில் உள்ள கரியமில வாயுவை உட்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. இதனால் சுற்றுச்சூழல் சீராகின்றது. காடுகள் மழை பொழிவதை ஒழுங்குபடுத்துகின்றன. காடுகளிலிருந்து நமக்கு மரம், மரத்திலிருந்து கனிகள், மூலப்பொருட்கள் எல்லாமே கிடைக்கின்றன. காடுகள் பொழுதுபோக்கு மற்றும் சுற்றுலாவுக்கு ஆதாரமாக இருக்கின்றன. காடுகளை அழிப்பதால் பல்லுயிர் இழப்பு, வறண்ட நிலம், மண் அரிப்பு, காலநிலை மாற்றம், வெள்ளம் போன்ற பல எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுகின்றன. எனவே நாம் பா காடுகளை பாதுகாப்போம் என்றான் புவி. அப்பாடா, என் செல்ல தங்கம் புவி எவ்வளோ அழகா சொன்னான் பார்த்தீங்களாங்க என்றாள் புவனா. ஆமா புவனா, புவி சூப்பரா சொன்னான். அடுத்து ரவி, கவிதை பற்றி சொல்லுப்பா என்றார் பரமு. கவிதை தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தவும், கற்பனை திறனை வளர்க்கவும், அழகை வர்ணிக்கவும், மொழி கலாச்சாரம் வளர்க்கவும் செய்கின்றது. கவிதை வாசகர்களிடம் கற்பனையை தூண்டுகின்றது. புதிய உலகத்தில் வாசகர்களை அழைத்துச் செல்கின்றது. கவிதை வெவ்வேறு கலாச்சாரங்களின் மொழி மற்றும் இலக்கிய பாணியையும் வெளிப்படுத்துகின்றது. கவிதை ஒரு சக்தி வாய்ந்த கற்பித்தல் கருவியாகும். இது மாணவர்களின் கல்வியறிவை மேம்படுத்த பெரிதும் உதவுகின்றது என்றான் ரவி. வெரி குட் ரவி என்றார் பரமு. பவி, இப்போ நீ பொம்மலாட்டம் பற்றி சொல்லுமா என்றார் பரமு. பொம்மலாட்டம் தமிழர்களின் பழமையான மரபு வழி கலைகளில் ஒன்று. பொம்மலாட்டம் மூலம் குழந்தைகள் மற்றவர்களுடன் எப்படி பழக வேண்டும், எப்படி உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் கற்றுக்கொள்கிறார்கள். பொம்மைகளுடன் பேசும்போது குழந்தைகள் தங்கள் எண்ணங்களை சொல்லுகிறார்கள். பொம்மலாட்டம் ஒரு கலை மட்டும் அல்ல, அது பல நன்மைகளையும் தன்னுள்ளே கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மாணவர்களின் மொழித்திறன், தகவல் தொடர்பு திறன், சமூக உணர்வுகள் என பலவற்றை வளர்க்க பொம்மலாட்டம் உதவுகின்றது. பொம்மலாட்டம் மூலம் மாணவர்கள் பாடங்களை சுவாரஸ்யமாகவும் எளிமையாகவும் கற்றுக்கொள்ளலாம். மாணவர்களை நல்வழிப்படுத்தவும் மன உறுதியை தரவும் இந்த பொம்மலாட்டக்கலை மிகவும் பயன்படுகின்றது என்றாள் பவி. சூப்பர் மா பவி என்றார் பரமு. ரவி, புவி, பவி மூன்று பேருமே சிறப்பாக தகவல் சேகரித்து சொன்னீர்கள். எனவே உங்க மூன்று பேருக்குமே ட்ரீட் உண்டு என்றார் புவியின் அப்பா பரமு. என்னப்பா ட்ரீட் கேட்டான் புவி. ஓ அதுவா, நைட் டின்னர். உங்களுக்கு ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் உங்களுக்கு பிடித்ததை வாங்கித் தருவேன் என்றார் பரமு. சூப்பர்ப்பா, சூப்பர் அங்கிள் என்றனர் ரவி, புவி, பவி மூவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.